வணக்கம், திருச்செங்கோடு சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா grade beam பேஸுக்காக பிசிசி போட்டுட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சம்போட அடுத்த ஸ்டேஜ் இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து சென்ட்ரிங் அடைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதுவுமே வந்து காயின் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பிசிசி ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிசிசி ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லெவல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து grade beam வந்து மினிமம் வந்து ஒரு ஆறு இன்ச்சு கீழே போகணும், தரைக்குள்ளே போகணும். நம்ம அதுக்காக வந்து இந்த பிசிசி எல்லாம் மைனஸ் பண்ணிவிட்டு நம்ம போடுற மாதிரி இருக்கும், லெவல் போடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் காலம் பாக்ஸ் concrete போட்டிருப்போம். அதாவது ஒரு கட்டுக்கம்பி கட்டியிருப்போம், அதுலேருந்து வந்து மூணு அடி டவுன் வச்சு இந்த காலம் பாக்ஸ்லாம் போட்டிருப்போம். ஸோ அதை வந்து நம்ம ரெஃபரன்ஸாக தான் எடுத்துக்கிட்டு ஸோ அதுலேருந்து வந்து மூணு அடி பத்து அங்கலம் வச்சு நம்ம வந்து குழி பறிச்சுக்கிட்டோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ஃபுல்லாக சாண்ட் ஃபில்லிங்கு. அதுக்கப்புறம் மூணு இன்ச்சுக்கு வந்து இந்த பிசிசி போடுறோம். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு வந்து குத்துக்கல் ப்ளஸ் அதோட கலவக்கணம், இதெல்லாம் சேர்த்திங்கன்னா பத்து இன்ச்சு நமக்கு மைனஸ் ஆயிரும். குத்துக்கல் ஓட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த பில்லரு மேலே நீட்டி இருக்குது பார்த்தீங்களா ப்ரொஜெக்ஷனு. குத்துக்கல் நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம அந்த பில்லர் ப்ரொஜெக்ஷன் அளவுக்கு வந்து மட்டமாக ஆயிரும். ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம கிரேடு பீம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். இங்கே வந்து நம்ம பிசிசி வந்து த்ரீ இன்ச்சஸ் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா குத்துக்கல் வருது இல்லையா, ஸோ அதுவுமே வந்து ஸ்ட்ராங்கு தான். அதை பேஸ் பண்ணி தான் இந்த த்ரீ இன்ச்சஸ் பிசிசி பிசிசி கொடுத்துருக்கோம். ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம சாண்ட் ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம பிசிசி போடுறோம் அப்படின்னா ஒவ்வொரு பில்லர் ஒட்டியும் நம்ம வந்து ஒரு கல் வைக்கணும். அதாவது பிசிசி லெவல் பண்ணுறதுக்கு உண்டான கல் அதுதான். அளவு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி அஞ்சு அங்குலத்தில் அது வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பில்லர் டு பில்லர் நம்ம வந்து கல் வச்சுருப்போம். ஸோ இந்த கல் டு அந்த கல் நூலை பிடிச்சிக்கிட்டு சென்டரில் நம்ம ஒரு ரெண்டு கல்லோ இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா மட்டமாக பிசிசி கொட்டிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த பிசிசி போடக்கூடிய ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா one is to four is to eight அந்த ரேஷியோ தான் நம்ம இங்கே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பிசிசி கண்டிப்பாக வேணும். சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குத்துக்கல் ஓட்டுறோம், நம்ம குத்துக்கல்லே போதும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. நம்ம வந்து பிசிசியும் போட்டுட்டு குத்துக்கல்லும் ஓட்டணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த வேலையோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த பிசிசி போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து மிஷினில் இலக்கமாக தான் போடணும். அதாவது தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் தளதளன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். திமிசு போட்டோம் அப்படின்னா பால் வந்து மேலே ஏறி நமக்கு வரணுங்க. அந்த பதத்துக்கு வந்து நம்ம இந்த பிசிசி போடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் அதோட பாண்டிங் நல்லாயிருக்கும். ஃபைனலாக இந்த பிசிசி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா சின்ன சின்ன கேப் இருக்கும் ஜல்லியில் நமக்கு வந்து தெரியும். ஸோ இதை வந்து ஒன் is to five அந்த ரேஷியோவில் கலவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி விசிறி அடிக்கணுங்க. விசிறி அடிச்சுட்டு தண்ணி அடித்து நம்ம கூட்டி விட்டோம்னா இன்னும் பக்காவே ஸ்ட்ராங் ஆயிரும். மட்டமாகவும் நமக்கு லெவலாகவும் கிடச்சிருங்க. நாளைக்கு குத்துக்கல் ஓட்டும் போது ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா ஓகேவாக இருக்கும். நீங்கள் வெறுமனே ஜல்லியை கொட்டி கலவை தனியாக கொட்டி ஸோ ரெண்டுமே நீங்கள் கரைச்சி விட்றது அது அது வேறு ரகம். அது வந்து குவாலிட்டி இல்லாத வேலை. நீங்கள் ப்ராப்பராக போடணுன்னா ஃபஸ்ட்டு இலைக்கு போடுங்க. அந்த சந்தெல்லாம் அடையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மறுபடியும் வந்து இந்த மாதிரி கலவை ஒன் is to five ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி கூட்டி விட்டோம்னா இன்னும் நமக்கு பக்காவாயிரும். இது ஆக்சுவலாக சொல்ல போனால் இப்படி தான் செய்யணும். நம்ம அந்த மாதிரி தான் இங்கே எடுத்து ஃபாலோ பண்ணி எடுத்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த ஏரியாலாம் பாருங்கள், நம்ம தண்ணி தெளித்து கூட்டி விட்ருக்கோம். கூட்டும்போது நமக்கு நல்லா ஒரு சிமெண்ட் பால்லாம் ஏறி நல்லா பக்காவாக இருக்கும். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஃபைனலாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிசிசி ஒர்க்கு முடிச்சிட்டோம். ஃபர்தராக வந்து நம்ம சம்பு concrete போட்டுட்ருக்கோங்க. நம்ம இங்கே வந்து concrete போடுறதுக்கு முன்னாடி இதோட சென்ட்ரிங்கை நம்ம செக் பண்ணிக்கணுங்க. அதாவது சப்போர்ட் வந்து நல்லா கொடுத்துருக்கணும், இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட்டு கொடுத்துருப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் தெரியும் இல்லையா? ஸோ அதான் ஃபுட் ரெஸ்ட்டு இறங்கி ஏறுறதுக்கு. ஸோ எதுக்குன்னா நம்ம க்ளீனிங் பர்பஸ் இந்த இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பக்காவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து கவர் இருக்கு பாருங்க, இந்த கவர் மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இது வந்து அஞ்சு இன்ச்சு நமக்கு வந்து திக்னஸ், வால் திக்னஸ்ஸு கரெக்டாக தூக்கு பார்த்து அடிச்சிருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டு ஸோ இந்த அஞ்சு இன்ச்சு கேஜையும் நம்ம செக் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த ஷியர் வால் வந்து அஞ்சு இன்ச்சு மெயின்டைன் ஆகி கீழேருந்து கரெக்டாக வரும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்த பிறகு ஃபர்தராக வந்து நம்ம concrete வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ concrete ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த செங்கல் சோறு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து நல்லா தண்ணி விட்டு நனைச்சிக்கணும். ஏன் தண்ணி விட்டு நனைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து concrete கொட்டும் போது ஸோ அதில் உள்ள ஈரத்தை வந்து இந்த பிளேயர்ஸ் வந்து உறிஞ்சாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக நல்லா நனைச்சிக்கணும். இல்லைன்னா வந்து அதில் உள்ள ஈரத்தை உறிஞ்சிச்சுன்னா ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்காது. நம்ம வந்து இங்கே பண்ணுறது வந்து நாலு இன்ச்சு பிளேயர்ஸும் அஞ்சு இன்ச்சு காங்கிட்டும் இந்த மெத்தடில் தான் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக பார்த்துக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ராடு வந்து நம்ம லாப்பிங் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் மேலே வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஒரு ஏழு இன்ச்சு கூடுதலாக நம்ம இங்கே இருக்குது. ஏன்னா அடுத்த ஸ்லாப் நம்ம வந்து போடும்போது ஸோ அதோட டைஅப் பண்ணி நம்ம வந்து மேலே ஸ்லாப் போட்டு கவர் பண்ணிடுவோம். ஸோ அதையும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணிக்கணுங்க. அடுத்து நம்ம வந்து concrete போட ஆரம்பிச்சிடுறோம். ஸோ அந்த காங்கிரீட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜாக போடணும். இப்போ இங்கே ஒரு ஏழு அடி போடுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டே கால் அடி ரெண்டே கால் அடி இந்த மாதிரி போடும்போது நம்ம ஒரு மூணு ஸ்டேஜாக போட்டுக்கிட்டோம்னா சென்ட்ரிங் ஃபெயிலியர் ஆகாது. வைப்ரேட்டர் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜாக போட்டு நம்ம வைப்ரேட்டர் போடுறோம் அப்படின்னா நல்லா பேக் ஆகி ஃபினிஷிங் நல்லா வரும். அணைக்கோம் இந்த மாதிரிலாம் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால் இந்த சம்பு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். ஏன்னா வந்து லீக்கேஜ் அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா நமக்கு வந்து சம்மரில் வந்து தண்ணி இருக்காது, எல்லாம் வெளில போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். இது வந்து நம்ம சம்பு காங்கிட்ட போடுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டாக்டர் ஃபிக்ஸிட்டில் வந்து நம்ம அட்மிக்சர் வந்து யூஸ் பண்ணி போடுறோம். ஒரு ஒன் பேக்கு வந்து நம்ம இரநூறு எம்எல் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணும்போது இந்த சம்பு வேலையை நம்ம வந்து குவாலிட்டியாக எடுத்து வர முடியுங்க.
அப்புறம் இங்கே யூஸ் பண்ணக்கூடிய concrete ரேஷியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எம் டுவெண்ட்டி கிரேடு ரேஷியோ தான் யூஸ் பண்ணுறோம். எம் டுவெண்ட்டி கிரேடுங்கிறது ஒன் is to ஒன்றரை is to மூணு ஆக்சுவல் ரேஷியோ நம்ம அதுதான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நமக்கு ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒன் டூ த்ரீ இந்த ரேஷியோ தான். இதில் வந்து எம்சாண்ட் மட்டும் கூட போடுவோம் ஒரு அரை பங்கு. எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து எம்சாண்ட் எப்போதுமே ஈரமாக தான் இருக்கும். ஸோ அதோட பல்கேஜ்னு ஒன்று இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்றரை அப்படியே போட்டோம் அப்படின்னா ஜல்லியாக தெரியும். அதனால் ஒரு அரை பங்கு சேர்த்து ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிறோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம போடும்போது அதோட பதம் வந்து நமக்கு நல்லா வரும். இதில் வந்து பாருங்கள் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ஏன்னா தண்ணி அதிகமாக போகக்கூடாது. தண்ணி அதிகமாக போச்சுன்னா நம்ம அங்கே வைப்ரேட்டர் போடும்போது பால்லாம் கீழே போயிருங்க. ரெண்டாவது ஸ்ட்ரென்த்தும் வந்து நல்லாயிருக்கும் தண்ணி கம்மியாக இருக்கும்போது. அதாவது நம்ம எம் டுவெண்ட்டி கிரேடுக்கு போடுறோம் அப்படின்னா இருபத்தேழு லிட்டர் வரையும் ஊற்றிப்போம். இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு லிட்டர் ஊற்றிப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பக்காவாக வரும். இன்றைக்கி திருச்செங்கோடு சைட்டில் வந்து நம்ம கிரேடு பீமுக்கு பிசிசி போட்டோம். அப்புறம் வந்து சம்பு வந்து concrete போட்டோம், பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் ஒர்க் செஞ்சிட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை வந்து குவாலிட்டியாக நம்ம கைட் பண்ணி எடுத்து வர்றது தான். ஸோ இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. டிஸ்பிளே நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.